ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்றது டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் இது போட்டிருப்போம், வீடியோ போட்டிருப்போம். அதை பற்றி ஈஸியாக நம்ம வந்துடலாம். நீங்கள் டவுன் ஹாலுங்கிற ஏரியாவில் மணிக்கூண்டு இருக்கும். மணிக்கூண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கடை இருக்கும். அப்படியே அந்த அந்த கட்டுக்குள்ளே நேராக வந்து அஞ்சாவது லெஃப்ட் திரும்புங்க, நம்ம ஷாப் இருக்கும். வேறு எந்த கன்ஃபியூஷன் தேவையே கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் நீங்கள் ஒரு டூ டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் காத்துட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா super super D offer video தான் மேக்ஸிமம் போடுவோம். மார்னிங் ஒரு வீடியோ போடுவோம், ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பத்தரை பதினொரு மணிக்குள்ள ஒரு வீடியோ இது போட்டுருவோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி வீடியோ போடுவோம். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு நோட்டீஸ் வரும். தேவைப்பட்டால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா six hundred seven hundred four hundred அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஷாப்பை பொறுத்தவரை. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன டிசைன் போடணும் என்ன போடணும் எல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் ஐடியா எனக்கு கண்டிப்பாக எனக்கு தேவை. வாங்க வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சேரீ மைசூர் சில்க் தான் பார்க்க போகிறோம். மைசூர் சில்க் ஏற்கனவே போட்டிருந்தேன், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருந்தேன். இப்போ அதில் எல்லாமே மேக்ஸிமம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதில் ஒரு பதினஞ்சு பீஸ் என்னமோ தான் கையில் அவைலபிள் இருக்குது. அது மறுபடியும் உங்களுக்கு ஆஃபராக வந்து வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். ரெண்டு சேரீ எடுங்க, நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். யோசிக்க வேண்டாம், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சேரீ பார்த்துடலாம்.
போட்டலாமா?
இந்தா இங்கே பாருங்கம்மா, இது மைசூர் சில்க்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. Pure Mysore silk தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். என்கிட்ட பீஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் அவைலபிள் இருக்குது. அது சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அது உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கலரு சூப்பராக இருக்கும் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலருக்கு ஒரு குட்டியாக ஒரு அழகான மாங்காய் பார்டர் கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ உங்களோட ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரிக்கு ஷிப்பிங் கண்டிப்பாக ஃப்ரீ பண்ணிடுறேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா எனக்கு ஷிப்பிங் கண்டிப்பாக வேணுமா, ஏன்னா ப்ராஃபிட் இல்லாத ஐட்டம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள், ஆஃப் ஒயிட் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது க்ரீம் கலர்னு சொல்லலாம். அது ரொம்ப அழகாக இருக்கும். சாண்டலில் ஒரு க்ரீம் கலர் மாதிரி வரும். ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கலர் காம்பினேஷன் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜக்கார்டு போட்டிருப்பாங்க. ஒரு முந்நூற்றி ரூபா போட்டு தரேன். யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு குட்டி ஒரு அழகான ஒரு பார்டர் போட்டிருக்காங்க. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் இது. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றஞ்சு ரூபா போட்டு தரேன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச்சான பார்டர் கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு அழகான குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்டி ஃபைவ் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விலையில கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கலாம், யோசிக்க வேண்டாம். இது பாருங்க, இது ஒரு பிளாக் கலர்னு சொல்லலாம். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது முந்நூற்றஞ்சு ரூபா போட்டு தரேன். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நாளைக்குள்ள இருக்காது இந்த சாரீ.
ரெண்டே ஒரு மார்க் பண்ணி
ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா இதை பொறுத்தவரை எந்த கலர் வேணாலும் எடுத்துக்குவாங்க. அதனால் எல்லாமே புக்கிங் ஆயிரும். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. இந்த ஃபுல் லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைனு.
பெங்களூரா?
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இதை புக் பண்ணி விட்ருங்க. அப்புறம் நாளைக்கு வந்து இன்னும் வேறு ஐட்டம் ஒரு சூப்பரான ஐட்டம் இருக்குது. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐட்டம் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இந்த இது பாருங்கள், பேஸ்டல் கலரு.
பார்சல்
கலர்ஸ் கழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னா நான் மறுபடியும் ஆஃபர் போட்டு விட்ருவோமா. எனக்கு மு எங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம். அதனால் நான் அந்த பணம் பார்க்கறது கிடையாது. எந்த அளவுக்கு என்னால் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கம்மி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம் நம்ம. இது பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள்.
இது பெங்களூரு, அதனால ட்ராக்கிங் இருக்காது. அதை கர்நாடகான்னு எழுதிடணும்.
நாங்கள்
இப்போ கர்நாடகாவா அப்படி
ட்ராக்கிங் நம்பர் மட்டும் போட்டுருங்க.
இந்தா அது ஒரு ஆஷ் கலர் ஒன்று இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு.
ட்ராக்கிங் நம்பர் இருக்குல்ல, கர்நாடகான்னு எழுதிடுங்க.
ஒரே கலர் வேணுமாம்மா. ஒரே கலர் வேணும், அனுப்புங்க.
இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதை நான் ப்ராமிஸ் ரேட்டில் நான் சொல்கிறேன். நான் சவால் விட்டு சொல்கிறேன், கண்டிப்பாக எங்கேயும் வாங்க முடியாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன் இது.
ஒரு கலர் கொடுக்கலாம், ஆனால் ரெண்டு மூணு சாரி கேட்குறாங்க.
சூப்பரான ஒரு கலரு, ஒரு அருமையான ஒரு ஒரு குங்குமப்பூ கலர்னு சொல்லலாம், மெரூன் சொல்லலாம்.
ஒரே சாரி வேணும்னு கேட்குறாங்க, அதனால
ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தரமான ஒரு கலரு, பர்பிள் கலரு.
அந்த ஃபோனை கமலா ஃபோன்.
இந்தா சூப்பரான ஒரு கலர் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதோட பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாமே லைன்ஸ் பல்லுல. என்னம்மா பேக் என்ன பார்த்தா அது முப்பது பத்து வச்சு போட்டு.
முப்பத்தேழு இருபத்தஞ்சி என்ன?
இந்தா சூப்பராக இருக்கும் பாருங்கள். டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு.
முப்பத்தி அஞ்சு நானூறுவாய்க்கு. இந்தா, இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தா, இது ஒரு பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரு.
யாருக்கு?
இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க, கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண உங்களுக்கு சாரி அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ஆகிட்டே இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கள், அழகான ஒரு ரெட்டு, குட்டி பார்ட்ரு. டா குட்டி பார்டர் லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு பல்லு வந்துடும், அழகான ஒரு பல்லு வந்துடும்.
ஓ, இந்த வரேன்.
க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். பாருங்கள், அதிலே பாருங்கள் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் இருக்குது.
இங்கே தான் வைக்கிறாங்களா ஆஸ்பத்திரி போட்டு.
டா இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு, ஒரு மாங்காய் பார்டர் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன் எல்லாமே. இதுவும் அதே ரேட்டு தான், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான தேன் கலரு. இந்த பீஸ் வந்து நீ ரெண்டு மூணு கலர் தான் இருக்குதுமா. கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், ஏன்னா நிறைய பேர் வந்து பென்னி சில்க் தான் திருப்பி கேளுங்க, வாண்டட் இருந்து நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது இல்லை, அதனால திருப்பி நம்மள்ட்ட வந்து திருப்பி திருப்பி கேட்டே இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், இதில் ஒரு கான்ட்ராஸ்ட் ஒன்றே ஒன்று இருக்குது. இந்தா இந்த கலர் ஒன்று, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, சோல்ட் அவுட் ஆயிரும் சீக்கிரமாகவே.
ஹலோ.
நான் இது ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, நான் சின்ன கான்ட்ராஸ்ட் போட்டு சின்ன ஒரு மேங்கோ போட்ட மாதிரி டிசைனு பாருங்கள்.
ஹலோ,
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா, எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும்.
நான் ஃபோன் போட்டேனா?
நம்ம ஆஃபரில் போட்டாலும் ஒவ்வொன்றும் அழகழகாக நான் விரித்து விரித்து காமிச்சிட்டு தான் போடுவேன்.
நான் ஃபோன் போடலையே, ஜன்னத் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மற்ற ஷாப்பு மாதிரி முந்நூற்றொண்ணூறு ரூபா தான் ஆஃபரில் போகிறோம், இவங்களுக்கு எதுக்கு நம்ம விரித்து காமிக்கணும், சும்மா தூக்கி போட்டு அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு அந்த எண்ணம் நம்ம மனசில் எதுவுமே இருக்காது.
ஒரே நிமிஷம் இருங்க. ஆமாம் ஆமாம், சரி, நான் கொடுக்குறேன், ஒரே நிமிஷம்.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சேரீ நான் கொடுத்தாலும் அதை ஒவ்வொன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு திருப்தி ஆன பிறகு தான் மறுபடியும் உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணுவோம்.
என்னங்க?
ஏன்னா நீங்கள் வந்து நம்ம கண்ணில் பா கண்ணில் மட்டும்தான் பார்க்குறீங்க, குவாலிட்டி தொட்டு பார்க்கல. அங்கேருந்து நம்மளை நம்பி பணம் போடுறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்த ஃபார்முலா கரெக்டாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ண முடியும். இங்கே பாருங்க,
எங்கள் அம்மாவா?
யாருக்கு ஃபோன் போட்டாங்க?
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், க்ரீன் கலர் ஒன்று.
ஹலோ.
அவ்வளோதான், பீஸ் முடிஞ்சிருச்சு. இதோட ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆகி போச்சு. பென்னி சில்க்கு க்ளோஸு. இனி வந்தால் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, முடிஞ்சது. நேற்று முந்தானத்து வந்தது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இரநூத்தொம்பது பீஸ்க்கு மேலே நான் வந்து பீஸ் முடிஞ்சிருச்சு. இனி உங்களுக்காக ஒரு ஐநூறு பீஸ் வரையும் இருக்குன்னாங்க, அதை உங்களுக்காக நான் கேட்டிருக்கேன். வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நானூற்றஞ்சு ரூபா ஐநூற்றஞ்சு ரூபா போடுறேன். அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி உங்கள் கடைசியில் வந்து ஒரு இருபது பீஸு பதினஞ்சு பீஸ் வந்துச்சுன்னா மறுபடியும் நான் நூறு இந்த மாதிரி ஒரு நூறுரூவா லெஸ் பண்ணி உங்களுக்கு கம்மி பண்ணி போட்டு கொடுத்துறேன். இப்போ வந்து அந்த முந்நூற்றம்பது பீஸில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி இப்போ வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபது பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் மறுபடியும் நூறுரூவா எனக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா போட்டிருக்கேன். ரெண்டு சேர் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வரும், ஃப்ரீ போட்டு தரேன். ஒரு சேர் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கலெக்ஷன்ஸில் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.